ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த நவம்பர் மாத அபிஜித் நட்சத்திரம் வந்து இந்த நவம்பர் மாதத்தில் வந்து எப்போ வருது, மேலும் இந்த சக்தி வாய்ந்த இருபத்தி நாலு நிமிஷத்தை வந்து நம்ம வந்து எவ்வாறு நம்ம வந்து பயன்படுத்தணும், எவ்வாறு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும், மாதவிடாய் காலத்தில் வந்து பெண்கள் வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவில் இருக்குது. அதனால் யாரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருமே கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளோட Thilaksmani YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கு, அபிஜித் முகூர்த்த நேரம்னா என்ன, அபிஜித் நட்சத்திரம்னா என்னன்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்கு. நம்ம அதை கிளியர் பண்ணிடலாமா? தினம் தினம் சூரிய உதயத்திற்கு அப்புறம் வந்து ஆறு மணி நேரம் கழித்து வரக்கூடிய நேரம் தான் அபிஜித் முகூர்த்த நேரம். இந்த அபிஜித் நட்சத்திரங்கிறது வந்து மாசத்துல ஒருக்காவோ இல்ல ரெண்டு நேரமோ வரும். அதுவும் வந்து இருபத்தி நாலு நிமிஷம் தான் இருக்கும். அதுதான் வந்து அபிஜித் நட்சத்திர நேரம். இப்போ உங்க எல்லாத்துக்குமே கிளியரா இருக்கும்னு நினைக்கிறேன், அபிஜித் நட்சத்திரம் நேரம் என்றால் என்ன, அபிஜித் முகூர்த்த நேரம் என்றால் என்னன்னு. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை வந்து எப்படி கணக்கீடு செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா, உத்திராட நட்சத்திரத்தில் உள்ள கடைசி பன்னிரெண்டு நிமிஷமும் திருவோண நட்சத்திரத்தில் வரக்கூடிய முதல் பனிரெண்டு நிமிஷங்களையும் இந்த ரெண்டு பன்னிரெண்டு நிமிஷங்களையும் சேர்த்தால் வரக்கூடிய இருபத்தி நாலு நிமிடங்களையும் தான் நாம் அபிஜித் நட்சத்திர நேரம் என்று சொல்கிறோம். மேலும் எவர் ஒருவர் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வரும் இந்த இருபத்தி நாலு நிமிஷத்தை சரியான முறைப்படி பயன்படுத்துகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும். இந்த நட்சத்திரத்தை பூமியில் இருக்கும் மனிதர்கள் தவறான எண்ணத்திற்கு பயன்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக கிருஷ்ண பகவான் தன்னுடைய மயில் இறகினால் இந்த நட்சத்திரத்தை மறைத்து வைத்திருப்பதாக வந்து புராணங்களில் சொல்லப்படுகிறது. அதனால் இந்த நட்சத்திரம் வரும் இருபத்தி நாலு நிமிடங்களை வந்து யாரும் தவறான செயலுக்கு பயன்படுத்தவே கூடாது. சரி, இப்போ நம்ம அதீத சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திர நேரம் நவம்பர் மாதத்தில் எப்போ வருதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை கார்த்திகை ஒன்பது அந்நாளில் அபிஜித் நட்சத்திரம் வருகிறது. அபிஜித் நட்சத்திர நேரம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து நிமிடத்திலிருந்து பனிரெண்டு ஒம்பது நிமிடம் வரைக்கும் அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்கிறது. இந்த நவம்பர் மாதத்தில் அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து இரவு நேரத்தில் வருகிறது. எவர் ஒருவர் சரியான முறைப்படி இந்த இருபத்தி நாலு நிமிடங்களை பயன்படுத்துகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் வறுமை என்பது கிடையவே கிடையாது. சரி, இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் வந்து எவ்வாறு வழிபாடு செய்யலாம் என்று பார்த்துடலாமா? உங்களுடைய பூஜை அறையில் வந்து பெருமாள் படம் இருக்கு, இல்லைன்னா கிருஷ்ணர் படம் இருக்கும். கண்டிப்பாக பெருமாள் கிருஷ்ணர் படம் இல்லாத வீடு இருக்கவே இருக்காது. பெருமாள் படத்திற்கு முன்பு இரண்டு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பின்பு பெருமாள் படத்திற்கு பக்கத்தில் ஒரு டம்ளரில் வந்து தண்ணீர் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த இருபத்தி நாலு நிமிடங்களில் மனம் எங்கும் சிதையாமல் மனமுருக உள்ளமுருக பெருமானேன்னு சொல்லிட்டு நீங்க வழிபாடு செய்யுங்கள். அந்நேரத்தில் வந்து உங்களுடைய வேண்டுதல்களை வந்து பெருமானிடம் வையுங்கள். பின்பு பெருமானுடைய நாமங்கள் தெரிந்தால் நீங்கள் வந்து பாடல்கள் பாராயணம் பண்ணலாம். அப்படி இல்லை என்றால் ஓம் நமோ நாராயணாய நமகங்கிற மந்திரத்தை வந்து நீங்க சொல்லிட்டே இருக்கலாம். இவ்வாறு தான் நீங்க இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வரக்கூடிய இருபத்தி நாலு நிமிடங்களில் வந்து சரியான முறைப்படி வழிபாடு செய்யும் முறை.
வழிபாடு செய்த பின்பு அந்த டம்ளரில் உள்ள நீரை வந்து வீடு முழுவதும் வந்து தீர்த்தமாக தெளித்து விடுங்கள். ஆனால் ஒன்று, ஏதாவது ஒரு கோரிக்கையை மட்டும் வைத்து வழிபாடு செய்யுங்கள். இந்த நவம்பர் மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து என்ன கோரிக்கை வந்து நிறைவேற வேண்டுமோ, இது இருந்தால் தான் நான் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்ல, அதனால் வந்து அது உங்களுக்கு எது ரொம்ப இந்த மாதத்தில் தேவையோ அந்த கோரிக்கையை மட்டும் நினைத்து வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்கள். அது நிறைவேறிய பின்பு வந்து அடுத்த கோரிக்கையை வைத்து வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் வந்து எந்த வேண்டுதல் வைத்தாலுமே வந்து முழு மனதோட கடவுள் நமக்கு இதை நிறைவேற்றி தந்துட்டாருங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து நீங்கள் வந்து வேண்டுதல் நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் வந்து, ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, நான் வந்து இந்த ஒரு நாள் தான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்தேன், என்னுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறிட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து நான் ரெண்டு நாள் ஏற்றினேன், என்னோட வேண்டுதல் வந்து நிறைவேறிட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால வந்து நீங்கள் வந்து நம்பிக்கையாக வந்து முழு மனதோடு வந்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். சரி, இப்போ இந்த அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நேரத்தில் வந்து மாதவிடாய் காலத்தில் இருக்க பெண்கள் வந்து வழிபாடு செய்யலாமா என்று பார்க்கலாமா? நிச்சயமாக வழிபாடு செய்யலாம். இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்திற்கு வந்து தீட்டு என்பது கிடையவே கிடையாது. ஆனால் வந்து நீங்கள் வந்து பூஜை அறைக்கு செல்லாமல் நீங்கள் வந்து வெளியே வந்து உங்கள் வீட்டு பெட்ரூம்லேயோ இல்லை ஹால்லையோ ஒரு இடத்துல வந்து நீங்கள் உட்கார்ந்துட்டு வந்து இருபத்தி நாலு நிமிஷம் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச கடவுளை வந்து நினைத்து வந்து ஒரு மனதாக நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து நிறைவேறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய நேரத்தில் வந்து வழிபாடு செய்யணும். நீங்களும் இந்த இருபத்தி நாலு நிமிடங்களை பயன்படுத்தி வந்து உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கும் உங்க குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் பெருமாளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.